ஆக்ட்ரஸ் mamitha bhaiju அவர்கள்கிட்ட கேரளாவில் ஒரு ஈவெண்ட்ல jananayagan தான் thalapathyயோட லாஸ்ட் படமா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, இதை வந்து jananayagan ஷூட்ல நானுமே thalapathy கிட்ட நேரடியாக கேட்டுட்டேன். அதாவது இதுதான் உங்களோட கடைசி படம்னு எல்லாரும் சொல்றாங்களே, இதுக்கப்புறம் படங்கள் நடிப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கே தெரியலமா, எலெக்ஷன்ஸ் அண்ட் அதோட ரிசல்ட் எல்லாம் பொறுத்து தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. அண்ட் Jananayaganோட கடைசி நாள் ஷூட்டிங்ல அவர் பயங்கர எமோஷனலா இருந்தாரு. மொத்த செட்டுமே பயங்கர எமோஷனலா தான் இருந்துச்சு. அண்ட் லாஸ்ட் டே அவர் கூட போட்டோ எடுக்கலாம்னா அவர் எமோஷனலா இருந்ததால போட்டோ கூட யாரும் எடுக்கல அப்படின்ற மாதிரி jananayagan கடைசி நாள் ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது நம்ம நினைக்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் thalapathyயும் இருக்காரு. அதாவது இப்போதைக்கு இதுதான் கடைசி படம், ஸோ ஃபுல் ஃபோக்கஸோட பொலிட்டிக்கல்ல ட்ரை பண்ணலாம்னு வராரு. ஸோ அதோட அவுட்கம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது 2026 எலெக்ஷன் ரிசல்ட்ல தான் தெரியும். ஸோ ஃபியூச்சர்ல நடிப்பாரான்றது thalapathyக்குமே இப்போதைக்கு தெரியாது தான். ஏன்னா ரிசல்ட்டுக்கு அப்புறம் என்ன ஒரு மைண்ட் செட்ல என்ன ஒரு மனநிலையில இருக்காரு அப்படின்றத பார்த்து தான் அதை முடிவு பண்ணுவாரு. பட் அதுக்காக ரிசல்ட் நினைச்ச மாதிரி வரலன்னா சுத்தமா அரசியல் விட்டுலாம் போக மாட்டாரு. வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணிட்டு மீதி டைம்ல அரசியல் ஒர்க் பார்ப்பாரு. அண்ட் jananayagan இப்போதைக்கு கடைசி படம்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கான காரணம், இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணலன்னா ஓட் போட்டதுக்கு அப்புறம் இவர் பாட்டுக்கு ஜெயிச்சுட்டு ஷூட்டிங் போயிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி மக்கள் மனசுல இருக்கும். ஸோ அதனாலேயே நிறைய பேர் ஓட் போட மாட்டாங்க. அண்ட் அவருக்குமே இது லாஸ்ட் படம்னு சொல்லிட்டா இப்போ மைண்டு ஃபுல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி பத்தியே இருக்கும். ஸோ ஃபுல்லா இதில் ஃபோக்கஸ் பண்ற மாதிரி ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் jananayagan லாஸ்ட் படம்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கான காரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ ஃபியூச்சர்ல thalapathy படங்கள் பண்றதுக்கான சின்னதாக ஒரு வாய்ப்பு இருக்கு. பட் இப்போதைக்கு டிவிகேலேயே ஃபோக்கஸ் பண்ணுவோம். அண்ட் ஆக்ட்ரஸ் mamitha bhaiju அவர்களுக்குமே இன்னைக்கு தான் பர்த்டே. அண்ட் jananayagan ஷூட்டிங் முதல் நாள்லயே நான் இதை போய் thalapathy கிட்ட சொல்லிட்டேன். அதாவது எனக்கும் ஜூன் 22 தான் பர்த்டே அப்படின்ற மாதிரி சொன்னதா சொன்னாங்க. ஸோ அவங்களுக்குமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அண்ட் ஆக்டர் கவினுக்கு கூட இன்னைக்கு தான் பர்த்டே நினைக்கிறேன். ஸோ அவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.